பட் வந்துட்டு அவங்க ஒரு ப்ரோக்ராமை I think one month முன்னாலே அவங்க அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அப்போ வந்து இவங்க வந்து கொடுக்க வேண்டியது தான். பட் ஆளுங்கட்சி, எல்லா ஆளுங்கட்சி இந்த போலீஸ்காரங்களும் இப்படி தான் அந்த ஆளுங்கட்சிக்கு இது போடுவாங்க, என்னென்னா சல்யூட் அடிப்பாங்க, இப்போ இதுக்கு துன்புறுத்துவாங்க, ஸோ that பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு. So this is all waste. But even Vijay also இதெல்லாம் எதிர்கொள்ளணும். ஏன்னா அரசியல்னு வந்துட்டான்னா ஆயிரம் பிரச்சனைகள் கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு விதத்தில் நானும் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன், நான் ஒரு அரசியல் தலைவி. பட் எனக்குமே பிரச்சனைகள் வருது. என்னென்னா இதை வந்துட்டு that is என்ன சொல்கிறது, அரசியல் ஒரு நீங்கள் முன்னுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பயம் காட்டுவாங்க. அப்போ இது எல்லாத்தையும் எதிர்கொண்டுட்டு தான் நம்ம வரணும். பொது வாழ்க்கைக்கு வரும்போது நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு தான் வரணும். ஐயோ நம்மளை இப்படி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஓடி ஒழிஞ்சிட்டோன்னா அது வந்து கோலத்தனம். அப்போ but it's not a good trend. இதை வந்துட்டு ஆளுங்கட்சியும் அப்படி செய்யக்கூடாது, ப்ளஸ் ஈவன் பிஜேபியும் அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா மோடி is not பெரிய கடவுள் கிடையாது. தான் என்ன இந்தியாவையே is not owning. He also should have a discipline that அங்கே ஒரு இது அவங்க ஒரு மாநாடு பண்ணும்போது இவர் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம். என்ன காரணத்துக்காக இவங்க செய்கிறாங்களோ தெரியாது. But it's not a good trend, நல்லதுக்கு கிடையாது.